ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள மாதிரி ஏன் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படிங்கிறத கங்கா யோசிச்சிருந்தாங்கனாவே கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடச்சிருக்கும், ப்ளஸ் மனசுக்கும் ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. விஜய் காவேரிக்காக எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் குமரன் மாமா நமக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. அவருக்கு பொதுவாகவே இதிலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்குது. நம்ம தான் பணக்கார வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் நமக்கு அது அமையவே இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட குறைகள் அவங்க வாழ்க்கையில். ஆனால் குமரனை விட ஒரு நல்ல கணவர் எப்படியும் அமைஞ்சிருக்கவே முடியாது. வேற யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கூட நம்ம கங்காவுக்கு இவ்வளோ நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க கங்கா. எப்பவுமே அடுத்தவங்களோட, முக்கியமாக காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டிங், அந்த லவ், அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் குமரன் அதை விட கம்மி தான், குறை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே தாழ்த்தி பேசிக்கிறாங்க. ஆரம்பத்தில் விஜய் கூட காவேரி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கும்போது நினச்சப்போவே அப்போவே அவங்களுக்கு நிறைய பொறாமை வந்துச்சு. காவேரிக்கு எல்லாமே பெஸ்ட்டாக அமையுது, அவளோட முகராசி அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் எப்படா ஒன்று சேருவாங்க அப்படின்னு அதுக்காக நிறைய வந்து மெனக்கட்டாங்க, ஃபீல் பண்ணாங்க, சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. அவங்க முன்னாடி நம்ம மட்டும் ஜாலியாக இருந்தால் கண்டிப்பாக காவேரியோட மனசு என்ன பாடுபடும் அப்படின்னு யோசிச்சு அதெல்லாம் கூட கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ பிள்ளை தங்கச்சி மேலே பாசமாக இருக்கிறவங்க இப்போது அவங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அவங்கள ஒரு மாதிரி போட்டியாளராக நினைக்கிறாங்க. அவங்க கூட ஏதோ போட்டி போடுறதுக்காகவே பேசுகிற மாதிரி பண்ணுற மாதிரியெல்லாம் அதை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு தான் ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் உண்மையே. இப்போது குமரன் கிட்ட கேட்டாங்க, எனக்கு ஒட்டியானம் போடணும்னு ஆசை, தங்கத்தில் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு நக்கலாக கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, எதுவுமே உங்களால் முடியாது அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. ஏன் என்னை இப்படி அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு அவருமே முகத்துக்கு நேராக கேட்குறாரு. அப்போ கூட அவரோட மனசு எந்த அளவுக்கு வலிச்சிருந்தா அப்படி கேட்பாருன்னு யோசிக்காம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிறாங்க கங்கா. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் மற்றவங்க எல்லாருமே இந்த விஷயத்தில் பொறுமையாக எதுவும் பேசாமல் இருக்காங்க. ஆனால் குமரன் எப்போவுமே கங்கா என்ன பேசினாலும் அதை பர்சனலாகவும் சீரியஸாகவும் எடுத்துக்கிற ஆள். அதை கூட யோசிக்காமல் வார்த்தையை விடுறாங்க. எனக்கு நீங்கள் ஒரு வெள்ளி கொலுசு கூட வாங்கி கொடுக்க போகிறதில்லன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, காவேரிக்கு விஜய் என்னெல்லாம் வாங்கி தராரு, எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க, நான் பணக்கார வாழ்க்கை வாழணும்னு தான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை, ஆனால் ஏதாவது எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி நடந்ததா, என் ஆசைகள் எல்லாமே அழிஞ்சிட்டே வருது அப்படின்லாம் சொல்லி குமரனோட மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஃபைனலி நம்ம குமரன் மைண்ட் செட் பண்ணிட்டாரு, கங்காவுக்கு இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டாக பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் கிராண்டாக பண்ணணும், கங்காவை திருப்தியாக இந்த வளகாப்பில் உட்கார வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. வளகாப்பு முடிகிற வரைக்கும் நீ கடையில் இருக்க வேண்டாம், வீட்லேயே இரு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த எஃபர்ட் உழைப்பாக போட்டு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம குமரன் வந்து மைண்ட் செட் பண்ணிட்டாரு. ஆனால் கங்கா இல்லை, நான் கடைக்கு வரதான் செய்வேன், வர்ற 1000-500 கூட இல்லாமல் போயிடும் நான் கடைக்கு வராமல் போனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வர்றதுனால தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு அழிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நான் வரலனா கூட உங்களால் கடையில் சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் மட்டும்தானே டைலரிங் வேலை செஞ்சேன், அப்போல்லாம் நான் சம்பாதிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. சம்பாதிச்சிங்க தான், அதுக்காக இந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கலல்ல அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேன் கங்கா, தயவு செஞ்சு நீ வீட்லேயே இரு, புள்ளத்தாச்சி பிள்ளைய கூட கடையில் உட்கார வைக்கிறாங்கிற பேருமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இப்போ கூட அடுத்தவங்க யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு தான் உங்களுக்கா அக்கறை இல்லை அப்படி தானே அப்படின்றாங்க. என்ன கங்கா உன் பிரச்சனை? ஆரம்பத்திலே நான் அதை தான் சொன்னேன், நீ வந்து ரெஸ்ட் எடுக்கணும், நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அதை சொன்னால் நீ நிற்க மாட்டேங்கிற, வீட்லேயே இருக்க மாட்டேங்கிற, அதனால தான் இப்படி சொன்னேன். யாராவது ஏதாவது சொல்லுவாங்கங்கிறதுக்காக யோசிச்சாச்சு நீ வீட்டில் இருப்பியான்னு, அதுவுமே நீ உனக்கு தப்பாக தான் பார்க்குறல்ல அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் நான் தான் தப்பாக பார்க்குறேன், மற்றது எல்லாமே சரியாக தான் இருக்கீங்க அப்படின்னு கங்கா வந்து நான் கடைக்கு வரவே இல்லை சாமி, இனிமேல் நான் வரமாட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது என்னதான் கங்காவை நோகடிச்சிட்டாலும் கூட சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு குமரன் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் மிகப்பெரிய ஒரு ஆர்டர் அவருக்கு வருது. அவர் சக்திக்கு மீறினது தான் அது. ராப்பகலாக உழைச்சா கூட அந்த டைம்குள்ளே அந்த ஆர்டரை முடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. பட் முடிச்சிட்டாருன்னா அவருக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு கங்கா ஆசைப்பட்டதை விட இன்னும் பெட்டராகவே இந்த வளைகாப்பை பண்ண முடியும். ஒடியானம் தங்கத்தில் வாங்கி கொடுக்காட்டினா கூட அவங்களுக்கு தேவையான ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அவரோட மைண்ட் செட்டு. ஸோ அவ்வளோ பெரிய ஆர்டர் இது, தனியாக எப்படியும் பண்ண முடியாது. கங்காவை இப்போ ஹெல்ப்பு கூப்பிட்டா சரியாக இருக்காது, அவளை நம்ம திட்டி வேற அனுப்பியிருக்கோம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நிவின் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் என்னமோ தெரியல, குமரன் வந்து ஒர்க்லோடு அதிகமாக இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொன்னதை வச்சு நானும் கடைக்கு போட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க வேண்டாம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் சகலைங்க கூட இருக்கிறது ஜாலியாக இருக்கும், நிவினும் வந்திருக்காராமே, நான் குமரன் கிட்டே இப்போ தான் பேசினேன், நான் போகிறேன் அப்படின்றாரு. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நான்லாம் உங்களை ஸ்டாப் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. எனக்கு தெரியும் நீ ஸ்டாப் பண்ண மாட்டேன்னு அப்படின்ட்டு விஜய் வந்து கிளம்பி குமரனோட கடைக்கு போகிறாரு. விஜய் போனதுக்கு அப்புறம் அங்கே இன்னமும் சந்தோஷப்படுறாரு குமரன். ஏன்னா கங்கா இப்படியெல்லாம் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனை நல்லபடியாக குமரனால் நடத்த முடியாது அப்படின்னும் கங்கா ரொம்ப அதிகமாகவே குமரனை காயப்படுத்திட்டாங்க. அந்த விஷயத்தை யார்கிட்டயும் அவங்களால ஷேர் பண்ண முடியல. முக்கியமாக சாரதா கிட்டேயோ இல்லை குமரனோட அம்மா கிட்டேயோ ஷேர் பண்ணியிருக்கணும். அது ரெண்டுமே பண்ணுறதில்ல. பாட்டிக்கிட்ட ஷேர் பண்ணால் அவங்க வருத்தத்தில் கண்டிப்பாக சாரதா அத்தைக்கிட்டேயோ அம்மா கிட்டேயோ சொல்லிடுவாங்க, இல்லையா கங்கா கிட்டே நேரடியாக கேட்பாங்க, இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு. குமரனோட முகத்தை வச்சு அவர் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காரு அப்படின்னு விஜய் கெஸ் பண்ணிட்டாரு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த வளகாப்பு எப்படி கிராண்டாக நடத்துறதுன்னு குழப்பமா இருக்கா, அதனால நீங்கள் ஏதாவது டென்ஷனாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. நீங்கள் தான் என்னை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்னாச்சு என்னாச்சு பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக அவங்கள நிதானமாக சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போது என்ன கங்கா புரிஞ்சுக்கிறதே இல்லை, நான் எதுவுமே அவளுக்கு பண்ணலைன்னு நினைக்கிறா. நான் ஷூட்டிங் போயிட்டு இருந்தப்போ நிறைய கையில் பணம் வந்துட்டே இருந்துச்சு. நான் அந்த அவார்ட் வின் பண்ணப்போ கூட நல்ல பணம் வந்துச்சு. அதெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ என்கிட்ட கையில் பணம் இல்லாத சமயத்தில் எங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கு. அதை விட பெரிய செல்வம் எதுவும் இல்லை. ஆனால் கங்காவுக்கு அது புரியவே மாட்டேங்குது. ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்கிறா அப்படின்ட்டு. அவங்க ஆசைப்படுறதுலையும் தப்பு இல்லை. பொதுவாகவே இந்த காலத்து பெண்கள் அப்படி தான் இருக்காங்க. அதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. இப்போ என்ன உங்களுக்கு கிராண்டாக பண்ணணும் அவ்வளோ தானே, நான் வேணால் பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கட்டுமா? இல்லை பிரதர், நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் கடனை கொடுக்குறேன், நீங்கள் உங்ககிட்ட இருக்கும்போது கொடுங்க அப்படின்னு. இல்லை, முக்கியமாக விஜயும் காவேரியும் இதில் அவங்க தான் ஏதாவது பண்ணாங்கன்னு சொல்லிடக்கூடாதுன்னே அவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கா. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் காவேரிக்கு மட்டும்தான் பண்ணணும், கங்கா என்னோட ஒய்ஃப், நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்ட், உங்கள் பாயிண்ட் கரெக்டு தான் அப்படின்றாரு விஜய். சரிங்க பிரதர், நான் மேலே போகிறேன். இப்போவும் ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டு சண்டை போடுவா. அவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல, கொஞ்ச நாளாவே ரொம்ப அதிகமாக பேசுகிறா, அதிகமாக திட்டுறா, சண்டை போடுறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் விஜய் இந்த ஆர்டரை குமரன் கிட்ட வர்ற அளவுக்கு அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசி வர வச்சிருக்காரு. இது வந்து உண்மையிலே பெரிய விஷயம், குமரன் எதிர்பார்க்காத விஷயம். ஏற்கனவே குமரனுக்கு இப்படி தான் ஷூட்டிங்கில் ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அதை வச்சு அவரை என்கரேஜ் பண்ணி வின்னர் ஆக்குனாரு. அது கூட அவரோட திறமைனால தான் அவர் வந்தாலுமே விஜய் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார் குமரனுக்கு. அது போல் இப்போவும் அவருக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த ஆர்டரை குமரன் கிட்ட வர வச்சிருக்காங்க. இது வந்து குமரனுக்கோ நிவினுக்கோ தெரியவே தெரியாது. முதல்ல குமரன் ரொம்ப பிஸியாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. விஜய் அங்கே போனப்போ அந்த ஆர்டரை பற்றி அவர் பாட்டுக்கு ஜாலியாக சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆர்டரு எனக்காகவே வந்த மாதிரி இருக்குது, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல சொல்ல விஜய் கேஷுவலாக இருக்கு. அதாவது நம்ம உளறிடக்கூடாது அப்படின்னு தான் விஜய் கேஷுவலாக இருந்தார். கேஷுவலாக இருக்கிறத வச்சு நம்ம நிவின், நீ இந்த ஆர்டரை நீங்கள் தானே குமரன் அண்ணனுக்கு வர வச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே நீங்கள் வேற, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. நிவின் நீங்கள் வேற, அமைதியா இருங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் தானே, உண்மையை சொல்லுங்க அப்படின்ட்டு நம்ம குமரன் கேட்குறாரு. இப்போ என்ன உங்களுக்கு கிடைச்ச ஆர்டருக்கு வேணால் நான் காரணமாக இருக்கலாம், இப்போ நீங்கள் தானே அதுக்கு உழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஓடி வந்து திரும்பவும் கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை எனக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு தெரியாமல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கங்காவுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு. ஏன் எங்களை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே உங்களை பற்றியெல்லாம் எதுவும் சொல்கிறதில்ல, அவளுக்கு ஜாலியாக இருக்கணும், கிராண்டாக அவளோட ஃபங்க்ஷனை நடத்திக்கணும், கங்காவுக்கும் காவேரிக்கும் ஒன்றா ஃபங்க்ஷன் நடத்தணும்னு தான் அத்தைக்கு ஆசை. ஆனால் கங்காவுக்கு ப்ரெஃபரன்ஸ் கிடைக்கிற மாதிரி அதுவும் அவளுக்கு நீங்கள் கிஃப்டாக குவிக்கிறீங்க, நான் எதுவுமே கங்காவுக்கு பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவளுக்கு. அதனால தான் தனியாக நடத்தணும்னு நினச்சா அப்படின்னு. அவங்க பாயிண்ட்டும் கரெக்டு தானே. அவங்களுக்கு அவங்களோட ஃபங்க்ஷன் ஸ்பெஷலு, அது காசு பணம் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் அதெல்லாம் நெக்ஸ்ட்டு தான். பட் ஃபஸ்ட்டு என்ன, அவங்களோட ஃபங்க்ஷன் அவங்களோட தான் இருக்கணும். காவேரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது, சொந்தக்காரங்க வராங்க, அது இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும். பட் அவங்க அதனால சந்தோஷமாக இருக்க முடியாதுல்ல, அதில் எல்லாம் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நீங்கள் வேற சொல்லியிருக்கீங்க அவங்க கொஞ்சம் லக்ஸூரியை எதிர்பார்க்குறவங்க அப்படின்றாங்க. ஆமாம், இந்த ஆர்டரை மட்டும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக நான் நினச்சதை விட இன்னும் கொஞ்சம் கிராண்டாகவே இந்த ஃபங்க்ஷனை நடத்திடலாம். வீட்டில் சிம்பிளாக நடத்தலான்னு நினச்சதை கண்டிப்பாக ஒரு மண்டபத்தில் வச்சிட முடியும் அப்படின்னு நான் பார்ட்டி ஹால் ஒன்று புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவள் கோச்சிப்பா அப்படின்னு. பார்ட்டி ஹால் கிடைக்காது, அதுக்காக நான் புக் பண்ணிட்டேன், அமௌண்ட்டு நீங்கள் இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஓகே விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குமரன் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக செய்கிறாரு. நிவினும் விஜயும் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாங்க. அவர் கேட்குற மாதிரி நிறைய வேலைகளை செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ ஃபைனலி கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கூட அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எதிர்பார்த்த பணமும் வந்துருச்சு கைக்கு. இப்போது நம்ம குமரன் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ஹாலுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விஜய்கிட்ட கொடுத்துடுறாங்க. அந்த ஹால் எத்தனை பேர் வர முடியுங்கிறதெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு டெக்கரேஷன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணுறாங்க. இப்போ வரையும் கங்கா வீட்டில் தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கங்கா ஆசைப்பட்ட மாதிரியே ரொம்ப கிராண்டாக ஒரு ட்ரெஸ் வாங்குறாங்க. அதுவும் கங்காவுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பேர் பேராக நிவினுக்கும் யமுனாவுக்கும் ஒரே கலரில் வேட்டி சட்டை சாரி அப்படி வாங்குறாங்க. அதே மாதிரி விஜய்க்கும் காவேரிக்கும் அதே மாதிரி வாங்குறாங்க. குமரனுக்கும் கங்காவுக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து குமரனோட பிளான். அதாவது இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுத்தது வேணால் விஜயா இருக்கலாம், பட் எல்லா பணமுமே வந்து குமரனோடது. அவங்களுக்கு ஜுவல்ஸும் வாங்கியிருக்காங்க. இது வந்து கங்காவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருக்கும் குமரன் மாமா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு கெத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இதுதான் கங்காவோட ஆசையும் கூட. எல்லாரையும் நம்மளே பார்த்துக்கணும், எல்லாரும் நம்மளை சார்ந்து இருக்கணும், நம்மளையே சுற்றி இருக்கணும் அப்படிங்கிறது. எல்லாருமே காவேரியை சார்ந்து காவேரியை சுற்றி இருக்கிறது, காவேரி ஏதாவது ஒன்று பண்ணினாங்கன்னா அதில் சக்ஸஸ் பண்ணி அது மூலமாக குடும்பம் ரன் ஆகுறதெல்லாம் கங்காவுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு டைம் குமரன் மூலமாக இதெல்லாம் நடக்குதுன்னும் போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். வளகாப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே எல்லாருமே இவ்வளோ கிராண்டாக இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு வார்த்தைக்கு வார்த்தை எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம கங்காவுக்கு பார்ட்டி ஹாலில் தான் நடக்க போகுதுன்னு ஆரம்பத்தில் தெரியாது. குமரன் வந்து கண்ணுக்கு துணியை கட்டி ஒரு ஆட்டோவோ காரோ புக் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியுது நம்ம எங்கே வந்துட்டுருக்கோம், அப்போது நமக்கு ஃபங்க்ஷன் வந்து இங்கே நடக்கலையா, அதாவது வீட்டில் நடக்கலையா அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. வீட்டிலலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக ஹால் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போகிறாங்க. அது வந்து சர்ப்ரைஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான். கங்கா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க இதெல்லாம் நடந்ததே. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷனு, அந்த ஹாலு, ஸ்டேஜுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க. மாமா இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஏது பணம் அப்படின்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு. எங்கேயாவது கடை வாங்குனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நான் உழைச்சி சம்பாதிச்சிருக்க மாட்டேனா அப்படின்னு. எப்படி சம்பாதிச்சிங்கன்னு. அதான் சொன்னேன்ல, 3 நாள் நான் ராப்பகலாக உழைச்சிருக்கேன், அதுக்கான பலன் தான் இது. இந்த பணம் அந்த ஆர்டர் மூலமாக கிடைச்சது, பெரிய ஆர்டரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணதுனால அந்த பணத்தில் தான் இது எல்லாத்தையும் பண்ணேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி இது இருக்கா கங்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கு மாமா அப்படின்னு கங்கா வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க குமரனை. அதுக்கப்புறமா போயிட்டு ஸ்டேஜில் உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு வர்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு அந்த வளையல் போட்டு விடுறது, சாப்பாடு கொடுக்கறதுன்னு எல்லாமே கிராண்டாக இருக்குது. அதாவது கங்கா இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மனசில் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அதை விட சூப்பராக இருக்குங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷம், முகம் முழுக்க சிரிப்பு. நல்லபடியாக ஃபங்க்ஷனும் முடியுது. கங்காவும் ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்டு குவியுது. அதாவது நம்ம குமரனும் கங்காவும் ஸ்டேஜில் இருக்கும்போது விஜய் காவேரி அவங்களோட கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது நம்ம கங்கா ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஒட்டியானம், தங்க ஒட்டியானம் வந்து நம்ம விஜய் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியாது அதுதான் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நிவினும் யமுனாவும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதுவுமே ஏதோ தங்கம் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் சாரதா வந்து அவங்க சேர்த்து வச்சிருந்த பணத்துலேருந்து சின்னதாக ஒரு ரிங்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. பாட்டிக்கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து ஒரு ரிங்கு எடுத்து போட்டு விடுறாங்க. இது எல்லாமே வந்து எக்ஸைட்டாக இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் விஜயோட தாத்தா பாட்டி வராங்க. அவங்க இருந்துட்டு ஒரு செயின் வாங்கியிருக்காங்க, கழுத்துக்கு போடுற மாதிரி ஒரு செயின் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து 3 கை, ஒரு அப்பா அம்மா அப்புறம் ஒரு குழந்தையோட கை இருக்கிற மாதிரி ஒரு டாலரு, அது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இது எல்லாமே வந்து சர்ப்ரைஸ் தான் அவங்களுக்கு. அது வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுவுமே விஜயோட ஐடியா, அவர் சொன்னதுனால தான் தாத்தா பாட்டி இதெல்லாம் பண்ணாங்க. இப்போது அவங்க குமரனோட அம்மா இருந்துட்டு பூர்வீக நகை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கங்காவுக்கு கொடுக்குறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே கிராண்டாக இருக்குது, அவங்க இந்த மாதிரி தான் எதிர்பார்த்தாங்கங்கிறது. காவேரிக்கு இப்படி தான் கிஃப்டெல்லாம் குவியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சந்தோஷப்படுறாங்க. ஃபைனலி ஃபங்க்ஷன்லாம் முடியுது. அவங்க கங்கா வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு குமரன் ரொம்ப thanks Vijay அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் பண்ணுறாரு. என்ன சொன்னீங்க இப்போ விஜய் கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் thanks சொன்னீங்க தானே அப்படின்றாங்க. ஆ ஆமாம் அப்படின்றாரு. எதுக்கு thanks சொன்னீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லை இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக நடக்குதுன்னா அதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது விஜயா அப்படின்னு. ஆமாம் கங்கா விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்காவுக்கு கோவம் வந்துடுது. கழுத்தில் இருக்கிற அந்த மாலையை கழட்டி எறிகிறாங்க. கங்கா என்னாச்சு உனக்கு அப்படின்னு குமரன் கோவப்படுறாரு. பின்ன என்னங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, இது எல்லாமே உங்களோட பணம்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஆமாம் என்னோட பணம் தான், ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கட்டுங்க எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், இதெல்லாம் நீங்கள் சம்பாதிச்ச பணமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு விஜய்னால தான் இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக நடந்ததுன்னு சொல்கிறீங்க, அவர்கிட்ட கடை வாங்குனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கங்கா இல்லை, நான் எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசுகிறேன், அமைதியாக இருன்னு. இல்லைங்க எனக்கு இப்போவே தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க குமரன் கிட்ட. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சதுன்னு சொன்னல, அதில் வந்து பணம் தான் இது எல்லாமே, ஆனால் அந்த ஆர்டர் எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கங்கா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? நீ ஆசைப்பட்ட மாதிரி ஃபங்க்ஷன் நடந்துச்சு, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு கிஃப்டெல்லாம் வந்துச்சு, எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி தானே நடந்திருக்கு, நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க குமரன். அப்போவுமே கங்கா எதுவுமே பேசுறதில்ல. இந்த ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணம் விஜய். ஏன்னா நான் ரொம்ப வருத்தமாக அவர்கிட்ட ஷேர் பண்ணேன், கங்காவுக்கு ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட பணம் இல்லைங்கிறது கங்காவுக்கு புரியுது, அதனால் சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு சொல்கிறா, ஆனால் அவளுக்கு கிராண்டாக பண்ணணும்னு தான் ஆசைன்னு அவர்கிட்ட நான் வருத்தமாக சொன்னேன். அதுக்காக அவர் இந்த ஆர்டர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு, அவ்வளவுதான், மற்றபடி இது எல்லாமே என்னோட உழைப்பு அப்படின்னு நம்ம குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து கங்கா விஜயை முறைக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு, ஏன் அப்படி இருக்கீங்க, இந்த ஃபங்க்ஷன் உங்களோடது, இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ கோவம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, உங்களுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கு, அதை நான் கண் முன்னாடி பார்த்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு குமரனும் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே கங்காவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படி என்ன நான் பண்ணிட்டேன், அப்படி என்ன நான் பெருசாக ஆசைப்பட்டுட்டேன், எதுக்காக எல்லாருமே எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, எதுக்காக என்ன திட்டுறாங்க அப்படின்னு. குமரனோட அம்மாவோ, அதாவது நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதே தப்பு, என் பையன் உனக்காக எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கான், இன்னைய வரைக்கும் எனக்காக ஒரு புடவை அது கூட ஆசைப்பட்டு அவன் வாங்கி கொடுத்ததில்ல, மற்றவங்களுக்கெல்லாம் வாங்கும்போது உனக்கு வாங்கும்போது நானும் ஆசைப்படுவேன்னு வாங்கி கொடுத்துருக்கான், அவ்வளவுதானே தவிர இது வரைக்கும் எனக்கு ஒரு ப்ளவுஸ் கூட அவன் தைச்சு கொடுத்தது கிடையாது. ஆனால் உனக்காக எவ்வளோ வேலை பார்த்துருக்கான், எவ்வளோ பண்ணியிருக்கான், ஏண்டி உனக்கு இதில் கூட திருப்தி கிடையாதா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, யாரும் எதுவும் இங்கே சொல்ல தேவையில்லை அப்படின்னு கங்கா அவங்க பாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஃபங்க்ஷனே வந்து அப்படியே சலசலப்பாயிருது, விரிச்சோடி போயிடுது. அவங்க அவங்க பாட்டுக்கு சாப்பிடாம கூட வந்தவங்க அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் கங்கா ஒரு விஷயம் ஆசைப்பட்டாங்க, வந்தவங்களுக்கு நிம்மதியாக எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு கொடுக்கணும், அது மட்டும் இருந்தால் போதும், அது மட்டுமாவது நம்மளால் பண்ண முடிஞ்சால் போதும் அப்படின்னு குமரன் கிட்ட சொன்னாங்க. ஆனால் வந்தவங்க யாரும் சரியாக சாப்பிடக்கூட இல்லை. அந்த அளவுக்கு மோசமாக இந்த ஃபங்க்ஷனோட நினைவை மாற்றி விட்டுட்டாங்க கங்கா. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவள் தனியாக போயிருக்கா அப்படின்னு இவங்க எல்லாருமா பின்னாடி போயிடுறாங்க.
அப்போது நிவின் யமுனா ரெண்டு பேருக்கிட்டையும் காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் எப்படியாவது இந்த ஃபங்க்ஷனில் வந்தவங்கள கொஞ்சம் கவனிச்சிடுங்க, சாப்பாடு அவங்களுக்கு பரிமாறி வயிறார சாப்பிட்டுட்டு போக வைங்க ப்ளீஸ் அப்படின்னு அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. கங்கா கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க. அங்கே பாட்டி இருந்துட்டு நானும் இங்கே இருக்கேன்னு சொல்லி அங்கேயே நின்றுட்டாங்க. இப்போ இவங்க எல்லாருமே போனதுக்கப்புறம் தான் கங்கா வந்து எவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு தெரியுது. அவங்க போட்டுட்டு இருந்த ஜுவல்ஸு சாரின்னு எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. நார்மல் வேருக்கு வந்துட்டாங்க. அதாவது கேஷுவலாக எப்படி இருப்பாங்களோ வீட்டில் அந்த மாதிரி ஒரு சாரியை கட்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளவு கோவம் அவங்களுக்கு. அங்கே அவங்க போட்டு வச்ச அந்த ஜுவல்ஸ் அவங்கவுங்க கிஃப்ட் பண்ணாங்களே அதெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டாங்க, கழட்டி வச்சுட்டாங்க. இப்போ அவங்க கோவமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவங்க எல்லாருமா போயிட்டு வெளியவே நிற்கிறாங்க. கங்கா கிட்ட பேசாமல் குமரன் மட்டும் உள்ளே போகிறாரு. பேசாதீங்க அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. எதுக்கு இப்போ உனக்கு இவ்வளவு கோவம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கண்டதையும் எதிர்பார்த்தல, அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு விஜய் வந்து குமரனுக்காக கொஞ்சம் கங்கா கிட்ட பறிஞ்சு பேசுகிறாங்க. அப்போவுமே வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதில்ல, திரும்ப திரும்ப அதே மாதிரி திட்டிக்கிட்டே இருக்காங்க.
அப்போ விஜய் வந்து ஒரு வார்த்தை கேட்டுடுறாரு, உங்களுக்கு உங்களோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஏன் அது உங்கள் கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் அவங்களோட சந்தோஷத்தை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, அப்படி தானே ஃபங்க்ஷனையே டோட்டலாக ஒரு சோகமான இடம் மாதிரி மாற்றி விட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க, சமாதானப்படுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க விஜய். ஆனால் நம்ம கங்கா அதையும் புரிஞ்சுக்கிறதுல சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க, உங்களால் தான் எல்லாமே, என்ன நல்லவன் வேஷம் போடுறீங்களா, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் நிம்மதியே போயிருச்சு, என்னமோ விஜய் விஜய்னு எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் வர்த்தே கிடையாது, அக்ரிமெண்ட் போட்டு தானே என் தங்கச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணுனீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் காவேரிக்கு கோவம் வந்துடுது. போதும் நிறுத்துறியாக்கா, ஃபர்ஸ்ட் அவர் சட்டையிலேருந்து கையெடு அப்படின்னு தள்ளி விட்டுட்டு, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, உனக்காக அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு உள்ள வேகமாக போகிறாங்க. விஜயும் காவேரியும் கொடுத்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி, நீ குமரன் மாமா கிட்ட இந்த ஒட்டியானம் வேணும்னு கேட்ட, நீ விளையாட்டாக தான் கேட்டிருப்ப, வேணும்னே கேட்டிருப்ப, அது எனக்கு தெரியும். ஆனால் குமரன் மாமா அதெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு, அதுக்காக அவராக கிஃப்ட் வாங்கி உனக்காக ப்ரெசென்ட் பண்ணாரு, நீ ஆசைப்பட்டங்கிறதுக்காக தான் இந்த கிஃப்ட் அவங்கவுங்க கோல்டில் கிஃப்ட் கொடுக்குற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணாரு, நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, குமரன் மாமாவுக்காகவும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக இந்த குழந்தைய பெற்றுக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் இது எல்லாத்தையும் பண்ணாரு. அவர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவர் வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதி போச்சுன்னு சொன்னலக்கா, ரொம்ப சந்தோஷம், நானும் என் புருஷனும் இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருப்போம்னு நீ கனவுல கூட நினைக்காத, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சாரதா தடுக்கிறாங்க. ஆனால் காவேரியும் விஜயும் கேட்குறதே இல்லை, கிளம்புறேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவங்க எங்கே போக போகிறாங்க இங்கேருந்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.